நிலா ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, தன்னுடைய இந்த சீரியலுடைய முதல் 2 எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கோல்டு மெடலிஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ கோல்டு மெடல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு சந்தோஷமாக வந்து அதை சொன்னால் அவங்க அப்பா அதை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காமல் சரி அடுத்து மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்னப்பா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்கீங்க, மற்ற வீடாக இருந்தால் வந்து நேரம் வந்து பட்டாசெல்லாம் வெடித்து கொண்டாடி என்னை வந்து அவ்வளோ தூரம் வந்து மாலை போட்டு வரவேற்றிருப்பாங்க, நீங்கள் என்னன்னா இப்படி இருக்கீங்க அப்படின்னா உனக்கு மாலை தான்மா வேணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன இந்த மாலை இல்லை கல்யாண மாலை அப்படிங்கிற மாதிரி வந்து காமெடிக்கு முரட்டு காமெடிகள்லாம் பண்ணிட்டு இருந்தார் மனோகர். அதனால தான் இப்போ கடைசியில் வந்து நிலா ஒரு தள்ளு தள்ளிட்டு அவங்க அப்பாவை தள்ளு தள்ளிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கு அவங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் இப்போ இங்கே நடக்க ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவர் நடேசன் பட்டாசை வாங்கிட்டு வந்து ஒரு சரத்தை வச்சு வெடித்து என் மருமக வேலைக்கு போகிறா அப்படின்னு வந்து கொண்டாடுறாரு. அதை பார்த்து இவங்களே ஒரு மாதிரி ஷை ஆயிடுறாங்க. எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட நடேசனுக்கு எவ்வளோ பாசம் பார்த்தீங்களா மருமக மேலே அப்படின்னு எல்லாரும் பேசிக்க அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே ஆச்சரியமாக இருக்க போகுது, நமக்கே இந்த மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் இதை வந்து யார் பார்க்குறாங்கன்னா அந்த கார்த்திகாவோட அம்மாலாம் பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் பார்த்து அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க, என்னடா அவ்வளோ தூரம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறானுங்க, ஓவராக பண்ணுறானுங்களே அப்படின்ட்டு. இதில் இப்போ வந்து கார்த்திகா அங்கே சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வேற திரும்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தா யாதவ் அவங்க கூட சேர்த்து வச்சதுக்கு பிறகு அவங்க இங்கே வந்து முக்கோண காதல் கதையாக மாறுமாங்கிறதையும் பார்க்கணும். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நிலா சந்தோஷமாக வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகிற இடத்துல அந்த பாஸ், அங்கே அந்த ஃப்ரெண்டு திவ்யாங்கிற ஒரு கேரக்டர், இவங்கெல்லாம் வச்சு கதை கொஞ்சம் வேறு மாதிரி போகிறது. இவங்களுடைய கல்யாண கதையை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்களுக்கு அப்போ சும்மா கட்டாய கல்யாணம் தானே, அப்போ நான் ஏன் உங்களுக்கு வந்து ஒரு துணையாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த எம்டி பேசுகிற மாதிரி விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதை மீறி அவங்க வந்து தன்னுடைய மனசில் இருக்க காதலை வந்து சோழன்ட்ட சொல்கிறதும், சோழன் வந்து தன்னுடைய காதலை டேரெக்டாக வெளிப்படுத்துறதும் எப்போ நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். ஸோ இவங்க ட்ராக் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கொண்டு வந்துட்டாங்க. வானதி பாண்டியன் ட்ராக் அப்பப்போ நல்லா அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பல்லவனோட அம்மா ட்ராக் வேற வருங்கும் போது ஸோ நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக போக காத்துக்கிட்டு இருக்கு. நல்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இருக்குது Ayyanar Thunai சீரியலுக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க. அப்படியே thank you.